வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. பாருங்கள், குரூப் டூ தேர்வு முடிவுகள், டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு முடிவுகள் கொடுத்துருக்காங்க. இணையதளத்தில் செக் பண்ணி பார்த்துருங்க. டிஎன்பிஎஸ்சி போர்டில் போயிட்டு பாருங்கள். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, அவங்க ஷெடியூலில் கொடுத்த மாதிரியே பதிமூணாவது முறையாக இதை கொடுத்துருக்காங்க. அது பதிமூணாவது எக்ஸாம் பாருங்கள். தொடர்ந்து பதிமூணாவது முறையாக அட்டவணையில் குறிப்பிட்ட மாதத்தில் தேர்வு முடிவுகள் வெளியீடு அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சியில் கரெக்டாக அவங்க சொன்ன ஷெடியூல் படி தேர்வு முடிவுகள் பாருங்கள். ஐம்பத்தி மூன்று நாட்களில் வேலை, அதாவது வேலை நாட்களில் தேர்வு ஆணையத்தால் விரைவாக வெளியிடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நீ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கவர்மெண்ட்டில் வந்து பொறுத்த வரைக்கும் அது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இப்போ டிஎன்பிஎஸ்சி போர்டில் இப்போ கொடுத்துருக்காங்க. அடுத்து டெட்டு போர்ட்லேயும் அடுத்தடுத்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நம்மளுடைய டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டார்டிங், அதாவது பார்த்திங்கன்னா அடுத்த அஞ்சாவது மாதம், இன்னி இன்னிலேருந்து பன்னெண்டாவது மாதம்னு வச்சுக்கோங்களேன், எலெக்ஷன் வரக்கூடிய அந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்குள்ளே வந்துட்டு நமக்கு அந்த எலெக்ஷன் கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளார இது எல்லாத்தையும் போஸ்டிங்கெல்லாம் போட்டுருவாங்க அதுக்கு முன்னாடியே. ஏன்னா அந்த மே மாதம் வாக்கில் எலெக்ஷன் வருதுன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எதுவுமே பண் பண்ண மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து மாதம் மட்டும் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் டெட் ஆகட்டும் எதுவாகட்டும் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறதுல கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடலாம். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. Okay students, thank you.